Welcome back to Sri Vedha Stickers. இனி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ப்ரீமியம் குவாலிட்டியான ப்ராடக்ட் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்குது. உங்களுக்கு தேவையான டிஜிட்டல் கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக பிரிண்டிங் வைஸ் எது வேணுமோ சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ கரண்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டது செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே எலெக்ஷன்ஸ் டைப்ஸ் போயிட்டு இருக்குல்ல, அதனால் வந்து ஸோ டிஜிட்டலை நம்மளால் என்ன குவாலிட்டியான ப்ராடக்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா காருக்குள்ளே வைக்கக்கூடிய டேஷ்போர்டு ஃப்ளாக், வெளியே மாட்டக்கூடிய ஃப்ளாக், அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர்ஸ், கீ செயின்ஸ், அதுக்கப்புறம் வெளியே ஒட்டக்கூடிய இந்த மாதிரி UV 3D இங்கே பார்த்தீங்களா, பாருங்க அப்படியே ஷைனிங்காக இருக்குங்களா, நல்லா கிளிட்டரிங்களோடு இருக்கும். இந்த மாதிரி type, matte lamination, normal type, இது எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே என்னென்ன ப்ராடக்ட்டு, என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் எங்கிட்ட என்ன கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்முடைய பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்டவங்க யாராவது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிக்காக இருக்கும், மேக்ஸிமம் யார்கிட்டையும் கிடைக்காது, அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். ஸோ அதான் நம்முடைய ஸ்பெஷலே கூட. ஸோ ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்குது. கிருஷ்ணகிரிலேருந்து தரமான முறையில் உங்களுக்கு கொடி ப்ராடக்ட்ஸ் எது வேணாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணி சூப்பராக வந்து கொரியர் பண்ணிடலாம். ஈவன் Tamilnadu ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நம்ம புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் Admk கேட்டகரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் வந்து அவர் பயணம் போயிட்டுருக்காரு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்து தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கமெண்ட்ஸ் கொடுக்குறது நம்மளோட ஃபேஸ்புக்கில் சூப்பராக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் யாருனாலும் ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ ஆன்லைன் ஆர்டர் கொடுத்த நண்பர்களை நம்ம தக்க வைக்கிறது நம்முடைய முக்கியமான ஒரு விஷயம். அதான் நம்மளுடைய தரம் ஒன்றே தாரக மந்திரம் அப்படின்னு கேட்லாக்ல நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை வைஸாக நம்ம போட்டுட்ருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இங்கே பாருங்கள், குவாலிட்டியான கிளிட்டரிங் டைப்பில் இந்த டைப்பில் பண்ணியிருக்கோம். 9 இன்ச்சஸில் பண்ணியிருக்கோம். காருக்கு வெளியே ஓட்டக்கூடிய ஸ்டிக்கர். இல்லை ப்ரோ எனக்கு நிறைய குவான்டிட்டி வேணும், எனக்கு வாரண்டிலாம் தேவையில்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மினிமமாக லோ ப்ரைஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து வாரண்டி பேஸில் இருக்கனால கொஞ்சம் ஹை காஸ்ட்டாக தான் இருக்கும், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி காருக்கு வெளியே மாட்டக்கூடிய ஃப்ளாக், இந்த ஃப்ளாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்கோம், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கரிங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்ஜியில் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகாக குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். இந்த ஃப்ளாக் வந்து வாட்டர் ப்ரூஃபு, அழகாக ஈஸியாக ஆடும், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பிஞ்சுன்னு விழுறதோ அதெல்லாம் எதுவுமே ஆகாது. மேக்ஸிமம் 6 மந்த் வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். ஈவன் இதுலேருந்து கஸ்டமைஸ்டு ஏதாச்சும் வேணும்னா கூட நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 650 ருபீஸ் வருது. ஓகேங்களா, கொரியர் சார்ஜோட சேர்த்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே வெளியே மாட்டக்கூடிய, காருக்குள்ளே வைக்கக்கூடிய கார் டேஷ்போர்டு ஃப்ளாக் பார்த்தீங்களா. இதில் எல்லா டைப் ஆஃப் ஃப்ளாகுமே இருக்குது. இப்போது நாம் Admk கேட்டகரி வைஸ் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 650 ருபீஸ் இதுவும் வருது, ப்ளஸ் 700 வருது. இந்த டைப்பில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் உங்களுக்கு வந்து லோகோ ஓடும். இல்லை ப்ரோ எனக்கு லோகோவே வேணாம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 500 ருபீஸ் வரும். இல்லை எனக்கு ஒரு சைடு மட்டும் வேணும் அப்படின்னாக்கா 550 வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எனக்கு இந்த லேயர்லாம் கிளியாது, அவ்வளோ குவாலிட்டி பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி பின்னாடி டபுள் சைட் டேப்போட நம்முடைய ஓன் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேக்கெட் ஐடி கார்டு, இதில் கஸ்டமைஸ் டைப்பில் வேணும், இதில் வந்து நிர்வாகியுடைய ஃபோட்டோஸ் போடணும், நேம் போடணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுவும் சொல்லிங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 45 ருபீஸில் வரும் கஸ்டமைஸ் நான் சொல்கிறது. ஈவன் ஒரு 100 பீஸ் 50 பீஸ் எதுனாலும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி கீ செயின் இங்கே பார்த்தீங்களா, ஆக்சுவலி என்னுடைய கீழே போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கீச்சைன் வேணால் கூட சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 150 ருபீஸில் வரும். 150 ருபீஸ்க்கு இவ்வளோ பெரிய குவாலிட்டியான கீச்சைன் எங்கேயுமே கிடைக்காது, நம்ம தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் செமையாக சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பைக்கில் ஓட்டக்கூடிய இவ்வளோ சைஸ் இருந்தால் போதும். பைக்கில் ஓட்டுறது வந்து பாருங்க, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ருபீஸு, 40 ருபீஸு, 10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஈவன் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்லேயே பாருங்கள், அம்மா ஒரு பக்கம், தலைவர் ஒரு பக்கம், இந்த மாதிரி டைப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி இருக்குது. ஸோ எல்லா விதமான ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. மொபைலில் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போது இந்த மாதிரி டைப்பில். ஸோ இது ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை இதில் கஸ்டமைஸ்டு நிர்வாகியுடைய ஃபோட்டோஸ் போடணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ் வரும். ஸோ குவாலிட்டியான ப்ராடக்ட் வேணும்னா கண்டிப்பாக ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். செம்மையாக, தரமாக, முறையாக, சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். So thank you so much everyone. நன்றி, வணக்கம்.